Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம Maha Periyava மகிமையில் எழுதினவன் ஏட்டை கெடுத்தான் என்ற பழமொழிக்கு பெரியவா நள தமயந்தி வரலாறு மூலம் கொடுத்த விளக்கத்தை தெரிந்து கொள்ளலாம். எழுதினவன் ஏட்டை கெடுத்தான் என்ற பழமொழி உண்டு. இதற்கு நள தமயந்தி வரலாறு மூலம் காஞ்சி பெரியவா விளக்கம் அளித்தார். சமஸ்கிருதத்தில் புலமை மிக்க மன்னர் ஹர்ஷர் நளன் வரலாற்றை நைசதம் என்ற பெயரில் எழுதியுள்ளார். நிசத நாட்டு மன்னர் என்பதால் நைஷதம் என்ற பெயரிடப்பட்டது. நேர்மையும் ஒழுக்கமும் கொண்டவன் நளன். அவன் அழகை கேள்விப்பட்ட தமயந்தி நளனை பார்க்காமலே காதல் கொண்டாள். ஆனால் இதை அறியாத தமயந்தியின் தந்தை பீமன் சுயம்வரத்திற்கு ஏற்பாடு செய்தான். பூலோக அரசர்கள் மட்டுமில்லாமல் தேவர்களும் தமயந்தியின் அழகு கண்டு மயங்கினர். தமயந்தி நளனை விரும்பும் விஷயம் அறிந்த தேவர்கள் தாங்களும் நளன் போல உருமாறினார்கள். சுயம்வர மண்டபத்தில் ஐந்து நளன்கள் அமர்ந்திருந்தனர். மணப்பெண் தமயந்திக்கு சரஸ்வதி தேவி ஒவ்வொரு ராஜகுமாரன் பற்றியும் விளக்கம் அளித்தாள். அதில் இருந்த காஞ்சிபுரம் மன்னர் பற்றி இவர் காஞ்சியில் கடல் போல பெரிய குளம் உருவாக்கியுள்ளார். ஸ்படிகம் போல தூய நீர் நிரம்பிய அந்த குளத்தின் அழகை வர்ணிக்க முடியாமல் கவிஞர்களே மௌனமாகிவிட்டனர். அதில் இருந்து தெளித்த நீர்த்துளி சந்திரனாக மாறியதோ என என்ன தோன்றும். ஸ்படிக நிறம் கொண்ட யோகேஸ்வரரின் அபிஷேகத்திற்கு இக்குளத்து நீரே பயன்படுகிறது என்று சொன்னாள். யோகேஸ்வரர் என்று இங்கு குறிப்பிட்டது காஞ்சி சங்கர மடத்தில் உள்ள சந்திர மௌலீஸ்வர ஸ்படிகலிங்கமே. இதை ஆதிசங்கரர் கைலாயத்தில் சிவனிடம் இருந்து பெற்றார். ஹர்ஷரின் நைசதத்தில் யோகேஸ்வர என்றே இருக்கிறது. ஆனால் மூல ஸ்லோகத்தை பிரதியெடுத்தவர்கள் கவனக்குறைவாக யாகேஸ்வர என்று குறிப்பிட்டதால் குழப்பம் ஏற்பட்டது. இதனால்தான் எழுதினவன் ஏட்டை கெடுத்தான் என்ற பழமொழி வந்தது. காஞ்சிபுரம் முழுவதிலும் ஆராய்ச்சி செய்தாலும் யாகேஸ்வரர் என்றொரு ஸ்படிகலிங்கம் இருப்பதாக தெரியவில்லை. அதன் பின் நைசதத்திற்கு உரை எழுதியவர்கள் யோகேஸ்வர என்று மூலத்தில் இருப்பதை குறிப்பிட்டு தவறை சரி செய்தனர். இது Maha Periyava கொடுத்த விளக்கம். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம்.
இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.